Govindan Govindan Priya இன்னைக்கு live ல என்ன ஸ்பெஷல், இன்றைக்கு என்ன கண்டென்ட்? இன்னைக்கு என்ன கண்டென்ட், அதாவது என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட திருக்குறள் தான் நீங்க சொல்றீங்களா? நம்மளோட திருக்குறள் இன்னைக்கு என்ன திருக்குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகையிலும் இன்னா திகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு. கேட்டிங்களா? ஏதாவது ஸ்டார்டிங்ல வந்திருக்கவங்க கேட்டிருப்பாங்க, இப்போ நடுவில் வரவங்க கேட்டிருக்க மாட்டாங்க. நகையிலும் இன்னா திகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு அப்படின்னா என்னன்னா, அதாவது ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை பார்த்து அதாவது வெறுக்கிற மாதிரி சிரிக்கிறாங்க இருக்க பார்த்தீங்களா? அதாவது இகழ்ச்சியா சிரிக்கிறவங்க, இகழ்ச்சியா கிண்டல் கேலி பண்றவங்க, அப்படி இருக்கிறவங்க கிட்ட கூட சில நல்ல பண்புகள் இருக்கும். அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஒருத்தரை வந்து ஒருத்தர் ரொம்ப பகையோட சண்டை போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிட்ட கூட சில நல்ல பண்புகள் இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற அதாவது தீயவர்கள் கிட்டையுமே நாம நல்ல பண்புகளை வந்து பார்த்து பழகணும். அதுதான் ஒரு நல்ல பண்பாளனுடைய மனசு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. சரிங்களா? அதாவது எதிரிகள் கிட்டேயுமே அவங்கக்கிட்ட சில நல்ல பண்புகள் இருக்கும், அதை நம்ம பார்க்கணும், அதைத்தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திருவள்ளுவர் வந்து பேசுறாரு. இங்கேயுமே வந்துட்டு நம்ம கூட பழகுறவங்க எல்லாருமே வந்து சிலர் வந்து எல்லாருமே எல்லா நேரங்கள்லையுமே வந்துட்டு நம்மளை வந்து சந்தோஷமாவே வந்து பார்க்க மாட்டாங்க. சிலர் நம்ம மேல வெறுப்பா இருப்பாங்க, சிலர் ரொம்ப கோவமா இருப்பாங்க, சிலர் வந்து நம்ம செய்யறது எதுவுமே பிடிக்காம இருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு கிட்ட சில நல்ல பண்புகள் இருக்கும். அந்த பண்புகளை நம்ம பார்த்து பாராட்டணும் அப்படிங்கிறது தான் நம்ம திருவள்ளுவர் வந்து சொல்ல வராரு. சரிங்களா? அதுதான் நகையிலும் இன்னா திகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு. கோவிந்தன் சார் கேட்டீங்களா? திருப்பதி ராமு நாயுடு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி திருப்பதி ராமு, வாங்க வணக்கம். கார்த்திக் மச்சி, ஓ கார்த்திக் சரி வர டாட்டா. என்னாச்சு வர டாட்டா சொல்றீங்க? Durai Natesh very nice speech. மகிழ்ச்சி மகிழ்ச்சி துரை நடேஷ். ஏஜி ஆபரேட்டர் அண்ணா வாங்க வாங்க, காபி சாப்பிடலாம் வாங்கம்மா. சமோசா வித் காஃபி சூப்பர் அண்ணா சூப்பர், நீங்க சாப்பிடுங்க. சமோசா வித் காஃபி சாப்பிடுங்க. ஹாய் ரேஷ்மா வணக்கம் வாங்க. ரேஷ்மா எப்படி இருக்கீங்க? அண்ணா இன்னைக்கு எதுவும் ஸ்டோரி இல்லையாண்ணா? ஏசி ஆபரேட்டர் அண்ணா இன்னைக்கு ஸ்டோரி ஏதாவது நீங்க நம்மளுடைய இதுல போடுவீங்கன்னு பார்த்தேன். கமெண்ட் பண்ணுவீங்க. நேற்றுக்கு ஒரு ஸ்டோரி அழகா இருந்தது. ஜெயா பிரதர், சகோதரி இன்று என்ன திருக்குறள்?
சகோதரி என்ன திருக்குறள் கேட்டீங்களா? நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாற்று. அதான் இப்ப சொன்னேனே. Kampath cooking hi, how are you? வாங்க வாங்க கம்பத் குக்கிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கம்பத் குக்கிங்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏசி ஆப்ரேட்டர் அண்ணா, அச்சச்சோ கியூட் கியூட். இன்னைக்கு என் தங்கச்சி செம்ம கியூட். அப்படியாண்ணா? Thank you thank you, மகிழ்ச்சி அண்ணா. கம்பத் குக்கிங், அம்மா சாப்பிடவில்லை என்றாலும் நமக்கு கொடுப்பாங்க. ஆமா ஆமா. ஜாஸ்மின் ரேஷ்மா அக்கா, உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க அக்கா. ஃபோன் நம்பரா? ரேஷ்மா பேசுறீங்களா? யார் பேசுறீங்க? வாங்க தெரிஞ்சுக்கலாம், வாங்க தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்களா, திரும்ப அந்த காமெடி வந்து சொல்றீங்க. அது காமெடி இல்ல, சீரியஸ். ஏசி ஆப்ரேட்டர்னா இவ்வுலகில் யாரும் தனியால் இல்லை, துணை இல்லாதவர்கள் இறைவனே துணை, துணை இல்லாதவர்களுக்கு இறைவனே துணை. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. இங்க யாரும் வந்து தனியா கிடையாது, எல்லாருக்கும் வந்து இறைவன் வந்து துணை. சூப்பர் அண்ணா சொல்லிட்டாங்க. சேகர் சேகர் ஹாய். உங்க முகத்துக்கு பூ இல்லாமையா? என்ன சொல்றீங்க சேகர்? ராஜா ராஜேந்திரன் ஹாய். ராஜா ராஜேந்திரன் வணக்கம். விஷப்பூச்சி பொண்டாட்டிக்கு பிடிக்காதது சன் எது? பொண்டாட்டிக்கு பிடிக்காத சன் எது? புருஷன். பாத்தீங்களா, இதுதான் தெரியுறீங்க. புருஷனுக்கு பிடிக்காத டீ பொண்டாட்டியா? ம்.